Hi friends, welcome to my channel. இன்றைய ஆன்மீக தகவலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு படைக்க வேண்டிய 5 முக்கியமான பொருட்கள். சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானுக்கு என்னவெல்லாம் வழங்கினால் நீங்காத செல்வமும் வெற்றியும் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். இந்த முறையானது விநாயகப் பெருமானின் முழு அருளையும் பரிபூர்ணமாக பெறுவதற்கு உதவும். சதுர்த்தி தினத்தில் விநாயகருக்கு மறக்காமல் படைக்க வேண்டிய 5 பொருட்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செந்தூரம். செந்தூரம் ஆஞ்சநேயரை போலவே விநாயகருக்கும் செந்தூரம் வைத்து வழிபடுவார்கள். விநாயகருக்கு செந்தூரத்தில் அலங்காரம் பண்ணுவது பிடிக்கும். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தியில் செந்தூரம் வைத்து வழிபடுவது நல்லது. இரண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு உண்டு. விநாயகருக்கும் அருகம்புல் என்றால் பிடிக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். பூஜையின் போது 21 அருகம்புல்லை வைத்து வழிபடுவது நல்லது. மூன்றாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கு. விநாயகர் படங்களில் சங்கு வைத்திருப்பதை பார்த்திருப்போம். இந்து மதத்தில் சங்கு ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சங்கு ஒளி புனிதமானது. அதனால் நாம் சதுர்த்தி நாளில் அன்று சங்கை வைத்து வழிபடுவது சிறப்பு. நான்காவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோதிச்சூர் லட்டு. விநாயகருக்கு மோதிச்சூர் லட்டு மிகவும் ரொம்ப பிடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நிறைய இனிப்பு வகைகள் இருந்தாலும் விநாயகருக்கு பிரியமான ஒன்று மோதிச்சூர் லட்டு. சதுர்த்தி நாளில் நாம் மோதிச்சூர் லட்டு வைத்து வழிபட்டால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஐந்தாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோதகம். விநாயகருக்கு பிடித்த உணவு மோதகம். அதனால் அவருக்கு மோதக பிரியன் என்றும் கூட பெயருண்டு. அரிசி மாவில் செய்த இனிப்பு கலந்த கொழுக்கட்டை தேங்காய் வெல்லம் வைத்து வேக வைப்பதுதான். இது விநாயகருக்கு பிடித்தமானது. கூறியவாறு 5 பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது நாம் வைத்து வழிபட்டு பூஜை செய்தால் நல்ல பலன் உண்டாகும். மேலும் அன்றைய நாளில் விநாயகர் பெருமானின் மந்திரங்கள் சோஸ்திரங்கள் சொல்லி விநாயகரை வழிபட வேண்டும். ஓம் கம் கணபதியே நமக என்று 108 முறை சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.